மச்சானுக்கு அச்சாரந்தான் உண்டாயிவ கண்ணாலதான் சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
கரும்பு கரும்பு.
இந்தம்மா கரும்பு என்ன விலை?
ம் தொள்ளாயிரம் ரூபான்னு சொல்லிவிட்டா வாங்கி கடிச்சு துப்பி குமிச்சு போட மாட்டியே. வெறும் ஐநூறு ரூபா தாயா கட்டு.
ஐநூறு ரூபாயா? ம், கட்டில ஒரு நெளிவு சுழிவு ஒண்ணும் இல்லாமல இருக்குது.
ஆ, செருப்பு பிஞ்சு பையன், செருப்பு பிஞ்சு. நெளிவு சுழிவு கேட்குதோ? நெளிவு சுழிவு. ஆ, பின்னாடி ஒருத்தி வர்றா, அவளுக்கிட்ட போய் நெளிவு சுழிவு என்னன்னு கேளு, சொல்லுவா.
மண்டையில கோட்டனே வையி. யாயா ரோட்ல உட்காந்துக்கிறது, தெருவுல போறவளையும் வாரவளையும் நெளிவு சுழிவு கேக்குதோ? நெளிவு சுழிவு. வீட்டுக்கு எந்திரிச்சு வா, நெளிவு சுழிவு என்னன்னு நான் காமிக்கிறேன்.
இந்தாத்தா டோரம்டாத்தோ, இந்தா கரும்பு வித்த கணக்கு காசு. என்ன ஏதுன்னு மருமகிட்ட கணக்கு வழக்கெல்லாம் ஒப்படைச்சிக்க. புடி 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 புடி.
கொடுமடி கொடுமடி, சமத்துக்காரிடி நீ, சமத்துக்காரி. பத்து கட்டு விட்டு போட்ட. சரி சரி, இவட்ட சொல்லுவோமா? அவ தோஸ்தாச்சே, அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாளா? சொல்லி பாப்போம். அடிய வள்ளிக்குட்டி, ஏண்டி கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு தலையில சுமந்து வித்தது நம்ம, அவள்கிட்ட ஏன் முழு காசா கொடுக்கணும்? என் வீட்டுக்காரிட்டே பிப்புட்டி பிப்புட்டி எடுத்துக்கிருவோமா? பாதி கட்டு அஞ்சு கட்டு தான் வித்தோம்னு சொல்லி போடுவான். என்ன சொல்லுற? டீல் ஓகேவா?
ஆ, கிளவி மோசமான ஆளா இருக்கியா? ம், எல்லாத்துலேயும் லாபம் பார்க்காம விடுது இல்லையே. ம் சரி, கூட்டத்தில் கோயந்தா போட்டு பார்ப்போம் நம்மளாம். ஓகே, டீல் ஓகே. டோரம்டாத்தோ, எனக்கு ஓகே, உனக்கு ஓகே தானே? ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டிலாம் ஓகே தான். ஆனால் சப்போஸ் மாட்டினேன் அப்படின்னா உன்னைய கையை காமிச்சு நான் எஸ்கேப் ஆயிருவேன். அதை இப்போவே நேர்மையாக உன்கிட்ட சொல்லிடுறேன். எப்படி வசதி?
அடி வாம்படி, விவரம் மத்தவளே, மாட்டுதெல்லாம் மாட்டு. யாருக்கிட்ட? இந்த வெள்ளை தாய்கிட்டயா? வா வா, ஏன் என் காலை மிதிச்சு வா, எல்லாம் கத்துக்கிறேன் வாம்படி. அவ சிபிஐடி ஆபீசரு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு புருவாங்க. வாடி, அவ கிடக்குற.
ஆஹா, அது சரி.
ஆ, எப்ப தோப்படிலாம் போட்டு வலிக்குதே, கழுத்துலாம் பிடிச்சி வெட்டுதே. அம்மா, எப்பயும் முப்பது கட்டு கட்டியாச்சு. யோ யோ சுருளி சுருளி வாயா, சாயந்தரம் வந்து மீதத்தை கட்டிக்கிருவோம், வாயா போவோம். வயசாயிருச்சுல, அதுதான் ஒரேடியா வேலையெல்லாம் பார்க்க முடியுதுல்ல. முன்னாடி எல்லாம் குனிஞ்சன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விடாம பார்த்துட்டு தான் நிமிர முடியும். அப்படி இல்லாம பார்க்க முடியுது இப்ப வயசாகவும். சப்ப.
வனரோஸ், வனரோசா, வனரோஸ்.
ம் ம் சொல்லியா கேக்குது.
ம், அப்படி ஒன்றும் தெரியலையே உன்னை பார்க்கும்போது. ஏண்டி வனரோசா, உன்னை பார்க்கும்போது வயசான மாதிரி ஒன்றும் எனக்கெல்லாம் தெரியலப்பா.
போயா சுருளி, சும்மா நான் ஏதோ வேலை வெட்டி பார்க்க முடியலையே, காலுகையெல்லாம் ஓஞ்சு போய் வருது, முன்னாடி மாதிரி பார்க்க முடியாதுன்னு சொன்னேன். அவங்க உடனே வந்துருவார். போயா
என்ன வெக்கம் இங்கிட்டு திரும்புறது?
சுருளி, என்ன திரும்ப திரும்புன்னு எனக்கு வெக்கமா வருதியா? ஐயோ, அக்காவும் மச்சானா அந்த பக்கம் மேல போக்குறாயா அவங்க கொல்லையில. போய் அங்கிட்டு நீ.
அடிச்சி நீ சக்கர செல்ல குட்டி ஏண்டி நிக்கிற ரொம்ப எட்டி, நீ தாண்டி கட்டி கரும்பு உன்னை சுத்தி வரும் நான் தாண்டி கட்ட எறும்பு.
ஐயோ, அட வேட்டி இப்போ வரிஞ்சு கட்டு, சேதி சொல்லுற வெளுத்து கட்டு, ஆத்தாடி வம்பு எதுக்கு உனாண்ட விட்டா ஆகாது தப்பு கணக்கு, விட்டா கண்டா வெடிப்பா கிட்ட நின்னாக்கா வெடல பொண்ணா வளைச்சு போடுவா. போயா சொல்லி கலப்பெல்லாம் போயிருச்சா? வேலையை பார்க்கலாமா? கட்டு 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 கட்டியா இன்னும் பத்து கட்ட. இப்ப ஆட்டம் போடுறதுக்கு ஏத்த மாதிரி பத்து கட்ட பட பட படன்னு கட்டி போனா. அள்ளி கட்டு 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 கட்டு. மாமா கட்டிட்டீங்களா? ஐயோ, அவர் பேசாம பாத்துக்கிட்டே இருக்காரு, நம்மளால முடியலையே. பாவம், நம்மளுக்கு மாதிரி தானே அவருக்கு அப்புறம் மேல் காலெல்லாம் வலிக்கும். மனுஷன் ராத்திரி பகலா வேலை பார்க்கறாரு.
ம் செல்லம்மா, ஏன் செல்லம்மா உன்னால வேலை பார்க்க முடியலையோ? உச்சாச்சுன்னு பார்த்தாவே கஷ்டப்பட்டு பார்க்குற மாதிரி தெரியுது. முன்னாடி எல்லாம் நான் செத்தா உட்காருவோமான்னு கேட்டா கூட ஐயோ எந்திரிங்க படபடன்னு வேலையை பாருங்கன்னு சொல்லுவேன். இப்ப ஆளு ரொம்ப சோந்துட்டியே செல்லம்மா, முடியலையோ? ரொம்ப கஷ்டப்படுறியோ? ஏன் செல்லம்மா என்னைய கட்டிக்கிட்டு காட்டுலையும் மேட்லையும் கிடந்து ரொம்ப கஷ்டப்படுற இல்ல?
அட ஏங்க மாமா, வேற வேற யாரையாவது கட்டியிருந்தா மட்டும் வேலை வெட்டி பார்க்காம அப்படியே உட்காந்த இடத்துல எல்லாம் வரமாக்கும். அட போங்க மாமா, அப்புறம் வயசான காலு கை மேல வலிக்காதாக்க எங்க போனாலும் யார் வீட்டுல வேலை பார்த்தாலும் இவர் எதையாவது சொல்லி சும்மா நடந்துக்கிருவாரு. மாமா மாமாய், அட கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் இவர. மாமா, ஐயோ என்ன இவர் எப்படி? ஏன் மாமா மதுர வீர, என் மனசு கேட்ட சூரே, இந்த கரும்பு காட்டுக்குள்ள இரும்பு கை பிடிச்ச அரும்பு மீசக்காரன்.
ஐயோ ஐயோ ஐயோ, கர்மம் கர்மம் கர்மம். என்ன கன்றாவித்தனமெல்லாம் அந்த கரும்பு காட்டுக்குள்ள நடக்குது பத்தியா? என்னென்ன கப்பர் பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க அவளுக. அத்த விடார மடத்தா, இங்க பாத்தியா என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன கூத்து நடக்குதுங்கன்னு. நல்ல வேளை எல்லாத்தையும் காதால மட்டும் தான் கேட்க முடிஞ்சிச்சு. கரும்பு தொகை எல்லாத்தையும் மறைச்சு தொலைஞ்சிருச்சு. இல்லாட்டி என்னென்ன கன்றாவி எல்லாம் என் கண்ணு பார்த்துருக்குமோ தெரியலையே. ஏத்தோ பாத்தியா? பாத்தி. ஏய் டோரா மண்டை, டோரா மண்டத்தோ, என்ன சவுண்டேக்க நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்? என்னது அது? அங்கே என்ன தெரிகிறது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சிந்தனையில இருக்குது நம்ம வீட்டு கிழவி. கிழவி
ஐயோ ஐயோ, எனக்கு வெக்க வெக்க மாவுல வருது, வெக்க வெக்கமா. இந்த கரும்பு தப்ப பார்த்தவனே என் மன்னவர் ஞாபகமா வருது எனக்கு. நானும் என் மன்னவரும் இந்த கரும்பு தோப்புக்குள்ளையும் சோள காட்டுக்குள்ளையும் கரும்பு காட்டுக்குள்ளையும் பண்ணாத சேட்டையா. நான் பழச நினைக்கையிலே அந்த கரும்பே கறிக்கையிலே பல்லாருவா.
ஆ, கக்க கக்க கக்கையா பழச நினச்சிக்கிட்டு அவளுங்க என்னடா அங்கிட்டு ரொமான்ஸ் பண்றாளுங்க. கிளவி என்னடா பழச நினைச்சு பார்த்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. எனக்கு இந்த ஒன்றும் வாட்ச் இருக்குதே. சரி ஏய் தூரம் டத்தா ஏன்னா என்ன உனக்கலாம் என்ன கரும்பு கடிச்ச நினப்பு இப்ப வருதோ நினப்பு? அதோ சும்மா கடை.
என்ன மடி இவன் ஒருத்தி சும்மா தொண தொண நைய நையன்னு என்னடி?
ம் என்னவா இந்த வயசுக்கெல்லாம் உனக்கு தேவையா தேவையான்னு கேட்கிறேன். கரும்பை கடிச்சு துப்புன மாதிரி குறவலையை கடிச்சு துப்பி போடுவேன். ஏய் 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 எல்லாரும் கேட்குதா இல்லையா? காட்டுக்குள்ள நீங்க கரும்பு வெட்டினது போதும், கசமசா பண்ணாத போதும். எல்லாரும் வெளியில வா, வெளியில வா, முதல்ல வெளியில வான்னு சொன்னேன். இப்ப
என்ன மடி நேட்டு உனக்கு காட்டுக்குள்ள வந்துக்கிட்டு காலு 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 காலெல்லாம் கத்திக்கிட்டு இருப்பாங்க. வேலை பார்க்க விடுறியா இல்லையா நீ இப்ப?
ம் ம் சும்மா காடு பார்க்கல கூடாது கடுப்பை. நீ வேலை பார்க்குறாங்களாம் வேலை. நீங்க வேலை பார்க்கல லட்சணம் தான் எங்க தெரியுதே. நானே கடுப்புல இருக்கிறேன் பார்த்துக்கிறேங்க. எதை பாவம் புண்ணியம் பார்த்து எல்லாரையும் விடுறேன், இல்லாட்டி பஞ்சாயத்து நிற்க வச்சு பைசல் பண்ணி போடுவேன். ஆளுகளை பாருங்கடா, ஆளுகளை வேலை பார்க்குறவும்.
ஆ, என்ன நெட்டு நீ வேற? நீ எப்ப வந்த? அம்மா நீ எப்பமா வந்த? ரெண்டு பேரும் ஊருக்குள்ள போனிய. அம்மா எப்ப வந்திய?
Don't touch me mister Suruli. Touch பண்ணாத, டச் பண்ணாத, தள்ளி இல்லையா, தள்ளி இல்லையா. எந்த அம்மளையும் டச் பண்ணக்கூடாது, பக்கத்துல நிற்கக்கூடாது. எல்லாரும் ஒரு மார்க்க மாதிரி தெரிகிறிய. காட்டுக்குள்ள வந்துட்டு ஆட்டம் பாட்டம் கும்மாளம் குதூகலம் குதூகலம் வண்டி கிடக்குதோ குதூகலம். ஆளுகளை பாருங்க, ஆளுகளை. அந்த மீசைக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. அத்தோ அத்தா, நீ என்ன கமுக்கமா நிக்கிற? பாத்தியா இல்லையா?
ஆமா மடி,
பாத்தியா பாத்தியா தோரம்டாத்தோ, நீ ஒரு வேஸ்ட் பழம்னு இப்பவே தெரியுது பாத்தியா? உன் முன்னாடியே தைரியமா உன் மருமக உன் மயக்கையை எப்படி ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கிட்டு இறுக்கமா பிடிச்சிக்கிட்டு நிக்கிறான்னு
ஆமா மடி வள்ளிக்குட்டி. சண்டாளி சண்டாளி, என் மயன கைக்குள்ள அப்படி போட்டது கருத்தியா
தெரியுதுல. இப்ப பாத்துக்கிட்டே இருக்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்க உன் நிலமை டிமுக்கு டக்கா டையாரோ டமுக்கு டக்கா டியாரோன்னு சிங்கி அடிக்க முடியாதான் சோத்துக்கு பாத்துக்க. இங்க பாரு, எப்ப பார்த்தாலும் காசு அமுக்கிறதுலயே குறியா இருக்கிறீங்களே. இந்த மாதிரியும் கண்ணை கொஞ்சம் வையி ஆத்தா.
ஆ, ஆமாடி ஆமாடியோ, இப்படி புத்திமதி சொல்றதுக்கு உன்ன மாதிரி ஆள் எனக்கு இல்லாம போச்சுடி. அதுதான் எந்த என் தோஸ்தரோட சேர விடாம என்னைய அடக்கி ஒடுக்கி வச்சிருக்கல்ல. ஆமாடி, இப்பதான் நீ சொல்ல வந்து எனக்கு புத்தி வருது மடி. இப்படி விட்டுக்கிட்டு இருந்தா நாளைக்கு என் மகன் எனக்கு இல்லைன்னு ஆகி போயிட முடியும்.
ம் என்ன நோமாடியோ, அப்புறம் போட்டு கொடுக்குறவ நோண்டி கொடுக்குறவ குடும்பத்தை கெடுக்கிறவங்கன்னு பார்க்கவே பார்த்து என்னைய காரி துப்ப மாட்டாங்க.
ஐயோ ஐயோ சுருளி மச்சான், அக்கா அந்த பக்கி எதையாவது சும்மா நொய் நொய் தொட தொடன்னு பேசிக்கிட்டு இருக்கான். அதை பிடிச்சி காதுல வாங்கி நின்றுகிட்டு இருக்க பத்தியலா? இப்ப என்ன அப்படி உனக்கு என்ன அடுத்த கொஞ்சம் சோர்வா இருந்துச்சுன்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பிரச்சனை, ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு பஞ்சாயத்து குடிக்கிட்டு இருந்தது பதில் சொல்ல வச்சுக்கிட்டு இருக்கவ. வேலை பேசாம போய் பாரு, வண்டி வந்துச்சா இல்லையா மச்சான்? லாரி வந்துச்சா போய் ஏத்துக்க சுருளி போயா மச்சான், ரெண்டே சேர்த்து ஏத்துக்க. அவளுக்கு ஏதாவது சும்மா பண்ணிக்கிட்டு இருப்பா, எதையாவது வீணாத்தனமா. என்னப்பா ஆட்கள் அவங்க முகரடையே மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டு இருக்கவங்க, நம்ம பார்க்காத முகரையில பார்த்தது மாதிரி. ஏய், எல்லாத்துக்கும் காரணம் நிட்டு நீ தாண்டி தூக்கு வா, சின்ன சின்ன கட்டா தானே இருக்கு, ஆம்பளை தான் வரணும், ஏன் வெயிட் பண்ணி நிக்கணுமாக்க? வாங்க தூக்குங்க, வாங்க, ஆறு பேருமா தூக்குவோம். ம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு, அப்ப இன்னும் ஒரு பத்து கட்டு.
ஐயையோ, என்னறாளே என்னறாளே.
ஏ கிழவி, கிழவியோ கிழவி. ஆமா, ஊருக்குள்ள எத்தனை பேர் கரும்பு கட்டு கேட்டாங்க? யார் யாருக்கு கரும்பு கட்டு கொடுத்தேன்? எத்தனை கட்டு இங்க இருந்து எடுத்துட்டு போனேன் சொல்லு கிழவி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு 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 முடியும் அஞ்சுடி. கிழவி அஞ்சு தான் எடுத்துட்டு போனீங்களா? அப்ப சின்ன சின்ன கட்டு இன்னொரு அஞ்சு கட்டு குறையுதே. அஞ்சு கட்டு தூக்கிட்டு போனீங்கன்னா இன்னும் அஞ்சு கட்டு எங்க?
நல்லா மாட்டு கிழிச்சு பம்பர கட்ட மண்டை கிளவி எப்படி தப்பிக்குதுன்னு பார்ப்போம்.
ஞாபகம் இருக்கா? நெசத்துக்குமே காணாம எறும்பு இரும்பு வந்து ஊதிருச்சாடி இடிப்புக்கு வந்து. எறும்பு வந்து கரும்புல ஊதுதா? ஏ கிழவி, என்ன கிழவி சொல்ற? அது கரும்புடா சீனி வேணாமடி. அப்ப சீனி இருந்தா எறும்பு தூக்கிட்டு போகுதுல. அது அதுதான் அதுதான். அப்ப மாடு ஈடு எதுவும் வந்து மேய்ஞ்சிருக்கும். கதை அப்படி போகுதா? உன்ன மாதிரி கிழவி வீட்டுல இருந்தா கட்டு கரும்பை எறும்பும் தூக்கும், எல்லாம் தூக்கும். கிழவி பஞ்சு மிட்டாய் மாதிரி பீச்சு எரிஞ்சு போடுமே மண்டைய. எங்க கரும்பு? கரும்பு வித்த காசு எங்க? ஒழுங்கா எண்ணெய் இப்ப கையில வந்து வைக்கணும். பத்து கட்டு தூக்கிட்டு போயிட்டு அஞ்சு கட்டுக்கு பிராடு வேலை, பிராடு வேலை, எல்லாத்துலயும் பிராடு வேலை பண்ணணுமா? இப்ப எடுத்து வைக்கல காசை கரும்ப பூச்ச மாதிரி எலும்ப பூச்சி போடுவேன் பாத்துக்க. ஆமா மடி, ஆமா எடுத்து ஏன் எடுத்து சொல்றதுக்கு எனக்கு என்ன வந்துருச்சு? ஊடுமைய சொல்றதுக்கு எனக்கு என்ன பயமா? உனக்கு என்ன பயமா மடி? நேத்து முழுக்க நின்றேன் வயலிலே, இன்னைக்கு முழுக்க நின்றேன். ஒத்த ரூபா தந்தியா தந்தியா லங்கு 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 லங்குன்னு தூக்கிட்டு திரியிறேனே. வயசானவ போனேன் இழுத்து போட்டனே. இந்த கிழவி வெத்தலை வாங்கிக்கே பிடிச்சத வாங்கி தின்னு நல்லது பிள்ளை அதை வாங்கி தின்னு தந்தியா தந்தியா மடி? இல்ல இல்ல. அப்ப ஒரு கட்டு ரெண்டு கட்டு எடுத்து தெரியாம கொள்ளாம விக்க தான் மடி செய்வேன். அது தப்பு உனக்கு. தப்பு செய்யறவங்களை விட தப்பு செய்ய தூண்டுறவங்களுக்கு தான் தப்புன்னு சொல்லி இருக்காங்க. அப்ப உன் மேலதான் மடி தப்பு.
அப்படியேங்கப்பா, ஓ டோரமடாக்கா என்னமா பஞ்சு டைலாக் பேசுது, தப்பு பண்ண தூண்ட மேலதான் தப்புன்னு. ஏய் ஏய் உணரசு, என்னெல்லாம் நீ கேள்வி கேட்ட, ஆனா பதில பத்தியா உன்னை தூக்கி அடிச்சு சாப்பிட்டு போச்சு எப்படி?
ஐயோ என்ன மடி வாரசா நீ வேற ஏங்க ஐத்த நீங்க தான் அப்ப அவங்க கட்டுக்கிட்டு குறைஞ்சிச்சுன்னா அப்புறம் சங்கடம் யார் எடுத்தா என்ன எடுத்தாங்க? நல்லா இருக்குது பெரிய மனுஷி. என்ன வேணும்னா அவனை கேட்டு வாங்கிக்கிற வேண்டியதானே, இல்லாட்டி நான் தான் எடுத்தோம்னு சொல்ல வேண்டியதானே. இதுக்கெல்லாம் என்னத்த சரி விடு, பெரிய மனுஷி எடுத்து விட்டாங்க சொல்லிட்டாங்கல்ல நான் தான். அதுக்கு என்னவா? சரி வாங்க, விடுங்க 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 ரெண்டு பேரும். சரி வாங்க சந்தைக்கு போவோம். ம் கிளவி உன்னை பாத்துக்கிறேன். நல்ல பேர் வாங்குறோம் இல்ல இல்லாட்டி நல்ல பேரு நீ என்னைக்கு பார்க்காம இருக்கிற பாட்டி.